Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஆடாதோட எடுத்துருக்கிறேன். இது ஆடாதோட உங்கள் ஊரில் ஆடாதோடன்னு சொல்லுவீங்களா, இல்லை வேறு வேறு ஏதாவது பேர் இருக்கா என்னன்னு தெரியல. இது வந்து நொச்சி தழை. இதே நொச்சி தழைக்கும் உங்கள் ஊரில் வேறு எதனா பேர் இருந்தாலும் சொல்லுங்கள். இது ஆடாதோட நொச்சி தழை. பனி நாள் வந்துட்டால் எல்லாருக்கும் சளி பிடிச்சின்னு சீதோஷணம், முகம்லாம் கோத்துக்குன்னு தண்ணி மூக்கு ஒழுகுறது, இரும்பல், சளி நிறையா இருக்கும். அதனால் இந்த நொச்சியும் ஆடாதோடையும் போட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு வேது பிடிக்கணுங்க. வேது பிடிக்கிறதுனா காலையில் பிடிக்கக்கூடாது, எப்பவுமே வேது சாயங்காலம் தான் பிடிக்கணும். இந்த வேது பிடிச்ச அந்த ஆடாதோடைக்கும் நொச்சிக்கும் மிஞ்சின வைத்தியம் எதுவுமே கிடையாது. சளினாலே ஆடாதோடையும் நொச்சியும் தான். அந்த சளி பிடிச்சிக்கினா அவங்களுக்கு உடம்பு வலிக்கும், கை காலெல்லாம் மூட்டுக்கு மூட்டு விட்டு போகும், அது மாதிரிலாம் வலி இருக்கும் அவங்களுக்கு. அந்த சளி சுமாராகிட்டா, ஜுரம் சுமாராகிட்டா வேது பிடிச்சி அதுக்கப்புறமா அந்த தழையை நல்லா போட்டு சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு இந்த தழை ரெண்டு தழையுமே அவங்க தலை குளிச்சாங்கன்னா அந்த உடம்பு வலி எல்லாமே போயிடும். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இதுங்க கூட வெத்தலை அது இதுன்னு சேர்க்கறதெல்லாம் அது உங்கள் சௌகரியம், துளசி அதெல்லாம் சேர்க்கறதெல்லாம் உங்கள் சௌகரியம். முக்கியமான மருந்து இது ரெண்டு தான். இந்த ரெண்டு மருந்துக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. உங்களுக்கு அதை மாதிரி சலதோஷம் பிடிச்சி இருந்ததுன்னா நீங்கள் இதை மாதிரி செய்யுங்க. நான் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் இதை தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு தான் தண்ணியை விளவே கூடாது, தான் தண்ணியை ஆற வச்சு தலையில் ஊற்றி குளிக்க போகிறோம். அப்போ தான் சளி பிடிக்காது. நீங்களும் தண்ணி விளவக்கூடாது, நல்லா கொதிக்க வச்சு தான் தண்ணியாக தான் குளிக்கணும். உடம்பு சரியாயிடும். இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.